என் பெயர் சேதுராமன். எனக்கு வயது முப்பது. படிப்பு முடித்துவிட்டு ஒரு தனியார் கம்பெனியில் வேலை பார்த்து வருகிறேன். நல்ல சம்பளம். எங்கள் வீட்டிலும் எந்த குறையும் சொல்லிக் கொள்ளும் அளவிற்கு இல்லை. வீட்டில் அப்பா, அம்மா, எனது சகோதரி உள்ளனர். சகோதரிக்கு திருமணமாகி குழந்தைகளும் உள்ளனர். அனைவரும் ஒரே வீட்டில் ஒற்றுமையாக வசித்து வருகின்றோம். எனக்கும் திருமணம் செய்ய எனது அம்மா பெண் தேடிக்கொண்டு இருந்தார். எனது அம்மா ஒரு வெகுளி. பாரம்பரியம் ஒரு பக்கம் இருந்தாலும் அடுத்தவர்கள் என்ன சொல்வார்களோ என்ன பேசுவார்களோ என பயப்படும் குணம் உள்ளவராக இருந்தார். இதனை எனது அப்பாவும் பல முறை கண்டித்து உள்ளார். ஆனால் அவர் கேட்பதாக இல்லை. சில சமயம் அடுத்தவர்களுக்காகவே சில காரியங்களையும் செய்து விடுவார். இது எங்களுக்கும் சற்று எரிச்சலை தரும். ஆனாலும் அம்மா எங்களின் மேல் மிகவும் பாசமாக இருந்தார். ஒரு நாள் அம்மா தனது தோழியின் மகளை திருமணம் செய்து கொள்ளும்படி கூறிக்கொண்டிருந்தாள். அவர்களின் வீடு பக்கத்து ஊரில்தான் உள்ளது. அம்மாவின் தோழியின் மகளையும் நான் பார்த்து இருக்கிறேன். அவள் பெயர் ராசாத்தி. என்னை விட எப்படியும் பத்து வயது வித்தியாசம் இருக்கும். நான் பார்க்கும் பொழுது அவள் பள்ளிக்கூடம் சென்று கொண்டிருந்தாள். நான் பக்கத்து ஊரில் விளையாடும் பொழுது அவளை கவனித்திருக்கின்றேன். சொல்லப்போனால் எனது அனைத்து நண்பர்களும் அந்த ஊரில் உள்ளனர். எனக்கு அந்த சம்பந்தத்தில் விருப்பமில்லை. ஏனெனில் அதுக்கு ஒரு காரணம், அந்த ஊருக்கு நான் அடிக்கடி செல்வேன். அப்படியே அங்கேயே நேரம் போய்விடும். அந்த ஊரில் வசித்த கலைவாணி மேல்தான் எனக்கு சிறுவயதிலிருந்தே ஒரு விதமான காதல் உண்டானது. அப்பொழுதெல்லாம் அவளை எப்பொழுது காண்போம் என மனம் அடித்து கொள்ளும். இப்படியே சில ஆண்டுகள் சென்று விட்டன. ஆனாலும் அவள் மேல் உள்ள காதல் என்னை விட்டு போகவே இல்லை. அவளிடம் இதுவரை எனது காதலை வெளிப்படுத்தவில்லை. காரணம் பயம். எங்கே காதலை சொன்னால் என்னை ஏற்றுக்கொள்ளாமல் வீட்டில் சொல்லி பிரச்சனையில் மாட்டிக்கொள்வோமோ என பயந்து அவளை பார்ப்பதோடு நிறுத்தி கொண்டேன். நான் பன்னிரெண்டாம் வகுப்பு படித்து கொண்டிருக்கும் சமயம் அவள் பத்தாம் வகுப்பு படித்து கொண்டிருந்தாள். ஒரு நாள் எப்படியோ தைரியத்தை வளர்த்து கொண்டு அவளிடம் இன்று பேசிவிடலாம் என முடிவு செய்து அவள் போகும் வழியில் காத்திருந்தேன். எதிர்பார்த்ததைப் போலவே அவளும் வந்தாள். அவளை நிறுத்தி பேசுவதற்கு முயற்சி செய்ய எனது கைகளும் கால்களும் தானாகவே ஆட்டம் கண்டுவிட்டன. இதை கவனித்த அவளும் தலைகுனிந்து சிரித்து கொண்டிருந்தாள். எனக்கு வெட்கமாகி போனது. என் காதலை சொல்ல சென்ற நான் அவளின் அப்பா நலமாக உள்ளாரா என விசாரித்து விட்டு வந்தேன். அதன் பிறகு நானும் வெளியூரில் இருக்கும் ஒரு கல்லூரியில் சென்று அங்கேயே தங்கி படிக்க ஆரம்பித்தேன். எப்பொழுதாவது விடுமுறைக்கு ஊருக்கு வரும் பொழுது அவளை பார்ப்பதற்காக அவளது ஊருக்கு செல்வேன். சில சமயங்களில் அவளை காண்பதும் உண்டு. இப்பொழுதெல்லாம் அவள் முன்பை விட மிகவும் அழகாக என் கண்களுக்கு தெரிந்தாள். கலைவாணியை எப்படியும் கல்லூரி முடிந்து நல்ல வேலை கிடைத்ததும் அம்மாவிடம் சொல்லி அவளை பெண் கேட்டு திருமணம் செய்து கொள்ளலாம் என்று முடிவு செய்திருந்தேன். கல்லூரியும் முடிந்தது. ஆனால் நான் நினைத்தது போல வேலை மட்டும் அவ்வளவு சீக்கிரம் கிடைக்கவில்லை. அதற்கு மூன்று ஆண்டுகள் ஓடிவிட்டன. அதன் பிறகுதான் நான் நினைத்தது போல ஒரு நல்ல வேலையாக கிடைத்தது.
வேலை கிடைத்தவுடன் கலைவாணி ஊருக்கு சென்று அங்கே நண்பர்களிடம் கலைவாணி வேறு யாரையாவது காதலிக்கின்றாளா என கேட்டு தெரிந்து கொண்டேன். அவர்கள் அப்படி ஒன்றும் எங்களுக்கு தெரியவில்லை, அநேகமாக அவள் யாரையும் காதலிக்கவில்லை என்று நினைக்கின்றோம் என பதில் கூறினார்கள். இதில் எனக்கு மிகவும் சந்தோஷம் உண்டானது. வேலை கிடைத்ததும் அம்மா எனது திருமணத்தை பற்றி பேச்சை ஆரம்பித்துள்ளார். நானும் கலைவாணியை பற்றி சொல்லி அவளை பெண் கேட்க சொல்லலாம் என முடிவு செய்தேன். ஒரு நாள் எனது தங்கையை அழைத்து அனைத்து விஷயங்களையும் அவளிடம் கூறினேன். என் தங்கை என்னிடம் நண்பர்களைப் போலவே பழகுவாள். அவள் அம்மாவிடம் விஷயத்தை தெரிவிக்க, மகனின் சந்தோஷம்தான் எனது சந்தோஷம் என்று அம்மாவும் கலைவாணியின் வீட்டிற்கு பெண் கேட்டு சென்றார். கலைவாணியின் அம்மா அப்பாவிற்கு இதில் சந்தோஷம். ஏனெனில் எனக்கும் எங்கள் குடும்பத்திற்கும் அந்த ஊரில் நல்ல மதிப்பும் மரியாதையும் இருந்தது. கலைவாணியின் குடும்பத்தார்களின் சம்மதத்தை அறிந்து நான் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தேன். பல வருட காதல் கைகூட போகிறது என கனவில் மிதக்க தொடங்கினேன். நான் எதிர்பார்த்தது போலவே சில நாட்களிலேயே நிச்சயதார்த்தமும் நடந்தது. ஒரு மாதம் கழித்து திருமணத்திற்கான தேதியும் குறிக்கப்பட்டது. நிச்சயதார்த்தத்திலும் சரி, அதன் பிறகு வந்த நாட்களிலும் சரி, கலைவாணி என்னிடம் சரியாக பேசவில்லை. நானும் அதை பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. காரணம், கலைவாணி எப்பொழுதும் அமைதியாகவே காணப்படுவாள். அவள் வெட்கப்படுகிறாள் என நானும் திருமணத்திற்கு பிறகு பார்த்து கொள்ளலாம் என விட்டுவிட்டேன். திருமண நாளும் நெருங்கிவிட்டது. பத்திரிகைகள் அடித்து நானே எனது நண்பர்களுக்கு கொடுக்க சென்றேன். அனைவருக்கும் இதில் பெரும் மகிழ்ச்சி. அதில் ஒரு நண்பன் மட்டும் வெளியூரில் எனக்கு ஒரு இன்டர்வியூ இருப்பதாகவும் திருமணத்திற்கு மூன்று நாட்களுக்கு முன்பே செல்ல வேண்டும் என்றும் அதனால் என்னால் திருமணத்திற்கு வர முடியாது என்றும் மன்னிப்பு கேட்டுக்கொண்டான். அவன் பெயர் கார்த்தி. நானும் பரவாயில்லை என கூறி வேலை கிடைப்பதற்கு வாழ்த்துக்கள் கூறி வந்தேன். திருமண நாள் அன்று நான் பெரும் மகிழ்ச்சியுடன் விடிய காலையிலேயே அனைத்து சடங்குகளையும் முடித்துவிட்டு மண்டபத்திற்குள் நுழைந்தேன். அங்கே புதிய துணிகளை மாற்றிக்கொண்டு மணமேடையில் அமர்ந்து கலைவாணியின் வரவிற்காக காத்திருந்தேன். மண்டபத்தில் சிறிதாக சலசலப்பு ஏற்பட்டது. சிறிது நேரத்திலேயே எனது அம்மா கலைவாணியின் அம்மா அப்பாவிடம் வாக்குவாதம் செய்து கொண்டிருந்தார். எனக்கு என்ன நடக்கிறது என தெரியாமல் மணமேடையில் அமர்ந்து கவனித்துக் கொண்டிருந்தேன். பிறகு என் தங்கை என்னிடம் வந்து கலைவாணி வீட்டை விட்டு ஓடிவிட்டாள் என தெரிவித்தனர். இதை கேட்டதும் எனக்கு தலையில் இடியிறங்கியது போல தோன்றியது. நீண்ட நேர பேச்சுவார்த்தைக்கு பிறகு கலைவாணியின் அப்பா அம்மா எனது அம்மாவிடம் கையெடுத்து கும்பிட்டு அழுது கொண்டு நின்றனர். சற்று சமாதானம் அடைந்த அம்மா என்னிடம் வந்து, நான் ஒன்று சொன்னால் கேட்பாயா என கேட்க நானும் ஒன்றும் புரியாமல் கவலையுடன் நின்று கொண்டிருந்தேன். செய்வாயா செய்ய மாட்டாயா என கோபத்துடன் கேட்டார். நானும் அரை மனதாக என்னவென்று தெரியாமல் சரி என்பது போல தலையாட்டினேன். பிறகு அம்மா மேடையிலிருந்து இறங்கி தனது தோழியிடம் ஏதோ சொல்ல அவரும் தனது மகளை மணமகள் அறைக்கு அழைத்து சென்றார். சிறிது நேரத்திலேயே மணமகள் கோலத்தில் எனது அருகில் வந்து அமர்ந்தாள். அது அம்மாவின் தோழியின் மகள் ராசாத்தி. எனக்கு அவளை பார்த்ததும் மனம் ஏற்றுக்கொள்ளாமல் அம்மாவை பார்த்தேன். அம்மா எனது காது அருகே வந்து, சேதுராமா, நீ இந்த திருமணத்தை செய்து கொள்ளவில்லை என்றால் உனது அம்மாவை உயிருடன் பார்க்க முடியாது என சொல்லிவிட்டு சென்றார். இதை போல ஒரு காட்சியை படத்தில் தான் நான் பார்த்திருக்கின்றேன். ஆனால் இப்பொழுது என் வாழ்க்கையில் நடக்கிறது என்பதை என்னால் நம்ப முடியவில்லை. ஒன்றும் புரியாமல் சோகத்துடன் மணமகள் ராசாத்தியை பார்க்க அவளோ இன்னும் தாலி கட்டவில்லையா என்பது போல என்னை பார்த்தாள். இது எனக்கு இன்னும் அதிர்ச்சி அளித்தது. என்ன நடக்கிறது என்பது புரியாமலேயே எனக்கும் ராசாத்திக்கும் திருமணம் நடந்து முடிந்தது. இந்த திருமணத்தில் என்னை தவிர யாருக்கும் அதிகமான வருத்தம் ஏதும் உண்டாகவில்லை. திருமணம் முடிந்ததும் அனைவரும் வீடு வந்து சேர்ந்தோம். அன்று இரவே முதலிரவுக்கு தயார் செய்து வைத்தனர். ஆனால் எனக்கு அதில் விருப்பமில்லை. நான் மெதுவாக சென்று என் மனைவி ராசாத்தியிடம் விவரங்களை கூறினேன். அவளும் சரி என்பது போல சம்மதித்தாள். அவளுக்கு இந்த திடீர் கல்யாணத்தில் எந்த வருத்தமும் இல்லை என்பதை நான் புரிந்து கொண்டேன். அன்று இரவு எங்களுக்குள் எதுவும் நடக்கவில்லை. நாங்களும் அமைதியாக உறங்கிவிட்டோம். இரண்டு மூன்று நாட்கள் இப்படியே சென்றது. மூன்று நாள் கழித்து எனது தொலைபேசிக்கு ஒரு செய்தி வந்தது. அதை கலைவாணிதான் அனுப்பியிருந்தாள். அதில், நானும் உங்கள் நண்பர் கார்த்தியும் சில வருடங்களாக காதலித்து வருகிறோம். இது யாருக்கும் தெரியாது. நானும் என் வீட்டினில் ஒருவரை காதலிக்கிறேன் என கூறினேன். ஆனால் அவர்கள் எங்கள் திருமணத்திற்கு சம்மதிக்கவில்லை. என்னை மிரட்டிதான் உங்களுடன் திருமணம் செய்ய சம்மதிக்க வைத்தனர். அவர் இல்லாத வாழ்க்கையை என்னால் நினைத்து கூட பார்க்க முடியாது. அதனால் தான் உங்களை விட்டு வந்துவிட்டேன். நாங்கள் இருவரும் தனியாக ஒரு வீடு எடுத்து தங்கியுள்ளோம். இன்னும் சில நாட்களில் திருமணமும் செய்து கொள்வோம். உங்களை ஏமாற்றியதற்கு என்னை மன்னித்து விடுங்கள். நானும் கார்த்தியும் தான் காதலிக்கிறோம் என்ற விஷயத்தை யாரிடமும் கூற வேண்டாம். நாங்கள் திருமணம் செய்த பிறகு அனைவரிடமும் தெரிவித்துக் கொள்கிறோம் என எழுதியிருந்தது. எனக்கு என்ன சொல்வது என்று புரியவில்லை. நண்பனாக இருந்துவிட்டு ஏமாற்றிய கார்த்தியை குறை சொல்வதா அல்லது திருமணம் வரை வந்து கடைசியில் ஓடிப்போன கலைவாணியை குறை சொல்வதா என்று புரியாமல் நின்றேன். ஒரு சில நாட்களிலேயே எங்கிருந்தாலும் அவள் நல்லா இருக்கட்டும் என்ற மனநிலைக்கு வந்து அவளை சிறிது சிறிதாக மறக்க தொடங்கினேன். எனக்கும் என் மனைவி ராசாத்திக்கும் இன்னும் கணவன் மனைவி உறவு தொடங்கவில்லை. அதை தவிர ராசாத்தி என்னை அன்பாகவும் அக்கறையாகவும் பார்த்து கொண்டாள். ஒரு நாள் இரவு ராசாத்தியை பார்த்தேன். என்னை விட்டுவிட்டு போன கலைவாணியை நினைத்து ராசாத்தியை தண்டிப்பது சரியல்ல. அதனால் அன்று இரவே ராசாத்தியும் நானும் கணவன் மனைவியாக வாழ ஆரம்பித்தோம். அதன் பிறகு எங்களுக்குள் அன்பு அதிகமாகிவிட்டது. பிறகுதான் தெரிந்தது, சிறு வயதிலிருந்தே நான் கலைவாணியை பார்க்க அவர்களது ஊருக்கு செல்லும் பொழுது ராசாத்தியும் என்னை கவனித்திருக்கின்றாள். அவளுக்கும் என்மேல் இனம் புரியாத காதல் உண்டாகி இருந்திருக்கிறது.
எங்கே அதை சொன்னால் அம்மாவிடம் சொல்லி பிரச்சனையாகிவிடுமோ என்று அவள் தவிர்த்திருக்கிறாள் என்று தெரிந்தது. இதை கேட்டு நானும் அவள் மேல் அன்பு கொள்ள ஆரம்பித்தேன். எங்கள் மன வாழ்க்கை மகிழ்ச்சியாக சென்றது. நான் கலைவாணியை நினைத்து கூட பார்க்காத அளவிற்கு என்னை அன்பாக கவனித்துக் கொண்டாள் ராசாத்தி. நானும் கலைவாணியை முழுமையாக மறந்துவிட்டேன். சில மாதங்களுக்கு பிறகு ஒரு நாள் ராசாத்தி வீட்டிற்கு போகும் பொழுது யதார்த்தமாக கார்த்தியை பார்க்க நேர்ந்தது. ஆனால் அவன் என்னிடம் எதுவும் பேசாமல் வேகமாக சென்று விட்டான். நானும் கலைவாணியை திருமணம் செய்து அழைத்து வந்திருப்பான் என்று நினைத்தேன். ஆனால் அதுபோல எதுவும் நடக்கவில்லை. அவன் தனியாகவே ஊருக்கு வந்திருந்தான். சில நாட்களுக்கு பிறகு கலைவாணியின் ஞாபகம் வந்தது. அவளுக்கு என்ன ஆயிருக்கும்? கார்த்தி அழைத்து சென்றதாக தானே அவள் மெசேஜில் குறிப்பிட்டிருந்தாள். கலைவாணியின் அப்பா அம்மாவோ காதல் திருமணம் செய்து கொண்ட நம்ம மகள் எங்கிருந்தாலும் சந்தோஷமாக இருப்பாள் என்ற நம்பிக்கையில் இருந்தனர். ஆனால் இவன் தனியாக வந்துள்ளானே என குழம்பி போனேன். நானும் தாமதிக்காமல் சென்று கலைவாணியின் அம்மா அப்பாவிடம் அனைத்து உண்மைகளையும் சொல்ல அவர்களும் அதிர்ச்சியாயினர். பிறகு அவர்கள் காவல்துறையிடம் சென்று புகார் அளிக்க காவல்துறையினர் கார்த்தியை பிடித்து விசாரித்தனர். கார்த்தி சொன்னான், தாங்கள் இருவரும் சென்று தனியாக வீடு எடுத்து தங்கி இருந்ததாகவும் சில மாதங்களிலேயே இருவருக்கும் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு பிரிந்து விட்டதாகவும் கலைவாணி தன்னால் அம்மா அப்பா அவமானம் அடைந்ததை எண்ணி ஊருக்கு வர மனமில்லாமல் அங்கேயே ஒரு கடையில் வேலை பார்ப்பதாகவும் கூறினான். இதை கேட்டு பதட்டமடைந்த கலைவாணி பெற்றோர்கள் உடனடியாக சென்று கலைவாணியை சமாதானம் செய்து தங்களுடன் அழைத்து வந்தனர். இப்போது கலைவாணிக்கு திருமணம் செய்வதற்காக வேறு ஒரு மாப்பிள்ளையை தேடிக்கொண்டிருக்கின்றனர். நானும் ஒரு உறவினர் விழாவில் கலைவாணியை காண நேர்ந்தது. அவளும் என்னிடம் வந்து என்னை மன்னித்து விடுங்கள் என்று வாயை திறப்பதற்கு முன்பே நான் அவளிடம் மிகவும் நன்றி என்றேன். புரியாமல் அவள் என்னை பார்க்க நான், நீங்கள் சென்றதால் தான் ராசாத்தியை போல ஒரு அன்பான மனைவி எனக்கு கிடைத்துள்ளாள், அதற்காகத்தான் இந்த நன்றி என்று கூறிவிட்டு அவள் பதில் கூறுவதற்கு முன் அங்கிருந்து கிளம்பிவிட்டேன். நண்பர்களே, ஒருவரை காதலிக்கும் போது அவர்களை இறுதியில் விட்டுவிட்டு போகாத அளவிற்கு உங்கள் காதல் இருக்கட்டும். நம்ம விரும்புகிற ஆண்களை விட நம்மளை விரும்புகிற ஆண், அவன் கருப்போ சிவப்போ, அவனை காதலித்து திருமணம் செய்து கொண்டால் வாழ்க்கை அழகாகும். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வீடியோவை லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். நன்றி.